விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college AAA College of Engineering and Technology, Sivakasi. Counselling code 4680. Call 9944046643.
தமிழகத்தில் பாஜக வலுவான அடித்தளத்தை அமைக்கப் போவதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். தனியார் செய்தி நிறுவனத்திற்கு அவர் கொடுத்த பேட்டியில் மத ரீதியிலான பிரச்சாரத்தை பாஜக செய்வதில்லை. இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீட்டை எதிர்ப்பதும், ஜம்மு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்டதை குறிப்பிட்டு ஓட்டு கேட்பதும், பொது சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என கூறுவதும் மத ரீதியிலான பிரச்சாரம் எனில் அதை தொடர்ந்து செய்வோம். தோல்வி கண்முன்னே தெரிவதால் எதிர்க்கட்சிகள் முன்கூட்டியே அழத் தொடங்கிவிட்டன. ஜூன் 6ஆம் தேதி வெளிநாடு புறப்படுவதற்கான காரணத்தை இப்போதே தேட துவங்கிவிட்டனர். ராகுலின் தோல்வியை பூசி மொழுகவே தேர்தல் நடைமுறையில் குற்றம் கண்டுபிடிக்கின்றனர். நாங்கள் ஆட்சியில் இல்லாத மாநிலங்களிலும் இம்முறை மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவோம். மத்திய அரசின் வளர்ச்சிப் பணிகளால் அது சாத்தியமாக போகிறது. தமிழகம் மற்றும் கேரளாவில் பாஜகவின் ஓட்டு விகிதம் இம்முறை நிச்சயம் அதிகரிக்கும். தமிழகத்தில் பலமான போட்டி உள்ளது. ஆனால் எப்போதும் இல்லாத அளவுக்கு அதிக இடங்களை கைப்பற்றுவோம். தமிழகத்தில் மிக வலுவான அடித்தளத்தை உருவாக்குவோம் என்பது உறுதி. ஜம்மு காஷ்மீரில் வரும் செப்டம்பர் இறுதிக்குள் சட்டசபை தேர்தல் நடத்தி முடிக்கப்படும். அதற்கு பின் ஜம்மு காஷ்மீருக்கு மீண்டும் மாநில அந்தஸ்து வழங்கும் நடைமுறை தொடரும். பிரதமர் மோடி தலைமையில் மூன்றாவது முறையாக மத்தியில் ஆட்சி அமைத்ததும் அனைவருக்கும் பொதுவான ஒரே சிவில் சட்டம், ஒரே நாடு, ஒரே தேர்தல் ஆகிய திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் என்றார்.